ஊரடங்கு உத்தரவால் பாதிக்கப்பட்டுள்ள சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தில் சலுகை வழங்க வேண்டும் கோவை மாநகர கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியருக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், கொரோனா வைரஸ் தாக்குதலை கட்டுப்படுத்த மத்திய அரசு சார்பில் ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே நலிவடைந்து சிரமப்படுகிற சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகள் இந்த ஊரடங்கு உத்தரவால் எந்தவித வருமானம் இன்றி தொழிலாளர்களுக்கு ஊதியம் கூட வழங்க முடியாத மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்நிலையில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கான மின் கணக்கீட்டு பணி மேற்கொள்ளப்பட முடியாததால் கடந்த மாதம் செலுத்திய மின் கட்டணத்தையே வரும் மாதத்திற்கு செலுத்த வேண்டும் என தமிழக மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. ஆனால் மார்ச் மாதத்தில் நிறுவனங்கள் முழுமையாக செயல்படவில்லை. நிறுவனங்கள் செயல்படாமல் மிகப்பெரிய தொகையை மின் கட்டணமாக ஏப்ரல் இருபதுக்குள் செலுத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது இந்நிறுவனங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழக மின்சார வாரியம் தொழிற்சாலைகளுக்கு ஒவ்வொரு குதிரை சக்திக்கும் குறைந்தபட்ச தொகையை நிர்ணயம் செய்துள்ளது. இந்த பேரிடர் காலத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழிற்சாலைகளுக்கு இந்த குறைந்தபட்ச தொகையை முழுமையாக நீக்குவது, மின் கட்டண சலுகை வழங்க வேண்டும் எனவும், மின் கட்டணம் செலுத்த ஆறு மாத கால நீட்டிப்பு அவகாசம் வழங்கி இந்த தொழிற்சாலைகளை கடுமையான சரிவிலிருந்து மீட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்திய ரிசர்வ் வங்கி தொழில் கடன்களுக்கான வட்டியையும் மாத தவணையையும் ஜூன் மாதம் வரை ஒத்திவைப்பதாக அறிவித்தது. ஆனால் நடைமுறையில் பல வங்கிகள் இந்த அறிவிப்பை செயல்படுத்தவில்லை. இந்த அறிவிப்பை கண்டிப்பாக செயல்படுத்த தேவையான முயற்சிகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். மேலும் ஊரடங்கு முடிந்த பிறகு தொழில்கள் சிரமமின்றி நடைபெற மூலதன கடனாக இருபத்தி ஐந்து சதவிகிதம் நீண்டகால கடனாகவும் வட்டி இல்லாமலும் வழங்க வேண்டும். மேற்கண்ட கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகளுக்கு தாங்கள் பரிந்துரை செய்யுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்வதாக கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.